வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நான் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ட்ரா நம்பர் எட்நூற்றி பதினஞ்சுக்கு கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த முப்பதாம் தேதி டோட்டல் மிஸ்ஸிங், ஓகேங்களா? அதனால் நேரடியாக வீடியோஸ்க்கு போயிடுவோம். அந்த முப்பத்தொன்னாந்தேதிக்கு என்னால் கமெண்ட்டையும் கொஞ்சம் டைம் ஆனதுனால படிக்க முடியல. அடுத்த வீடியோஸ்லேருந்து கமெண்ட்டை படிக்கிறேன், ஓகேங்களா? இந்த முப்பத்தொன்னாந்தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் ஏ போர்டு ரெண்டு ஆறு எட்டு, பி போர்டு ஒன்று சைபர் எட்டு, சி போர்டு எட்டு மூணு ஏழுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துருங்க, ஓகேங்களா? வழக்கம் போல் அது பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தி ஏழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் இரநூத்தி பதினெட்டு இரநூத்தி எண்பத்தெட்டு இரநூ அறுநூற்றி பதினெட்டு அறுநூற்றி எண்பத்தெட்டு இரநூத்தி பதிமூணு இரநூத்தி எண்பத்தி மூணு அறுநூற்றி பதிமூணு அறுநூற்றி எண்பத்தி மூணு இரநூத்தி பதினேழு இரநூத்தி எண்பத்தேழு அறுநூற்றி பதினேழு அறுநூற்றி எண்பத்தேழுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ஏபிஎஸ்சிபிசி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு பதினெட்டு எண்பத்தொன்று இருபத்தேழு எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ரெண்டு ஒன்று, ஏ போர்டு ரெண்டு, பி போர்டு ஒன்று, சி போர்டு எட்டு ஏழுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே கன்ஃபார்ம் பண்ணுறது ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி புத்தனை போட்டு கொடுத்து சொல்லுவோம். அடுத்த வீடியோ நன்றி, வணக்கம்.